ஜெபிக்கலாம் வாங்க என்ற நிகழ்ச்சியிலே இந்த நாளிலே முக்கியமாக காலை ஜெபத்தை நாம் செய்ய துவங்குகிறோம். இந்த காலை ஜெபங்கள் நம்முடைய வேலையை துவங்குவதற்கு முன்பாக, நம்முடைய எல்லா காரியங்களை துவங்குவதற்கு முன்பாக உங்கள் அனைவருக்குமே இது ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நம்பி இந்த நாளிலே காலை ஜெபங்களை நம்ம செய்து கொடுக்க போகிறோம். நீங்களும் இதை கேட்டு பயனடைங்கள் என்று சொல்லி உங்களை அழைக்கிறோம். கண்களை மூடி இந்த காலையை துவங்குவதற்கு முன்பாக ஆண்டவரோடு கூட பேசிவிட்டு இந்த நாளை துவங்கலாம். பரலோக பிதாவே, உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். இந்த புதிய நாளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த புதிய நாளிலே எங்களுக்காக நீர் வைத்திருக்கிற ஒவ்வொரு திட்டங்களையும் நீர் நிறைவேற்றுவீராக. இந்த புதிய நாளிலே ஆபீஸ் போறவங்களுக்காக ஜெபிக்கிறேன், கம்பெனிக்கு போகிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன், தங்களுடைய வேலையில ஈடுபடுகிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன், காலேஜ் போகிறவர்களுக்காக, ஸ்கூல் போகிறவர்களுக்காக, தங்களுடைய வீட்டுல வேலை செய்கிறவர்களுக்காக ஆண்டவரே, தங்களுடைய பிசினஸை துவங்குறவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால எல்லா இடங்களிலும் உம்முடைய ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் ஆண்டவரே. இயேசப்பா, ஒரு ஒரு காரியங்களையும் உம்முடைய சித்தப்படி, உம்முடைய பலத்தின்படி, உம்முடைய கிருபையின்படி, உம்முடைய இரக்கத்தின்படி எல்லாருக்கும் இறங்கி இயேசு சுவாமி ஆண்டவரே நீர் இதை செய்தீர் என்று ஆண்டவரே இந்த சாயங்காலம் நாங்க வீட்டுக்கு வரும்போது அதை சொல்ல எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பரலோக பிதாவே, ஒரு ஒருத்தர் கூட நீங்க இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நீர் உதவி செய்யுங்க. யாருக்குமே எந்த சோர்வுகளோ எந்த சோதனைகளோ அவளை அணுகாதபடி காத்துக்கொள்ளுங்க. இந்த நாளிலே சாத்தா அவங்களுக்கு முன்பாக போட்டு வைத்திருக்கிற ஒவ்வொரு திட்டங்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் அதமாக்கி போடுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கி போடுகிறோம் ஐயா. ஒரு ஒருத்தருக்கும் ஜெப ஆவியை தாங்க, வேதத்தை வாசிக்க உதவி செய்யுங்க. யாருமே சோர்வுக்குள்ளாக போகாதபடி காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. பண பிரச்சனைகள் இருக்குமானால், கடன் தொல்லைகள் இருக்குமானால், வியாதிகள் இருக்குமானால் இந்த நாளிலே நீர் அவளை சுகப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே. ஒருவேளை டாக்டர்ஸ் ரிப்போர்ட்டுக்காக காத்து கொண்டிருக்கிறாங்கனாக்கா ஆண்டவரே, ஒரு இயேசு சுவாமி ஆண்டவரே எந்த ஒரு கெட்ட செய்திகளும் அதுல இல்லாதபடி காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பரலோக பிதாவே, உங்களுடைய கிருபை தாங்கட்டும். இந்த நாளை எங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாக மாத்தி கொடுப்பீராக. பகலிலே மேக ஸ்தம்பமும் இரவிலே ஆண்டவரே எங்களுக்கு அக்னி ஸ்தம்பமாய் நீர் இருந்து எங்களை வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. Have a good day.